வந்தாளா வந்தாளா மகாலட்சுமி, என் வீட்டுக்கு வந்தாளா ஒரு வரலட்சுமி நானா. மருமகண்ண காலையில எந்திரிச்சு முத்தம் தெளிச்சு கோலம் போடுவான்னு வாத்தா இவ முட்டையை பறிச்சு ஆம்பளைட்டு போடுதா. ஆடிவள்ளி கிழமையில ஆத்தா உன் கோயில் இல்லைன்னு கோயிலுக்கு போவான்னு பார்த்தா ஆம்பளைட்டு போட்டா மனத்திருமோன்னு அவிச்சு திங்க என் மருமக. கேப்பாருண்டோ கேப்பாருண்டோ, என் வீட்டுல இந்த கதையை கேப்பாருண்டோ. என்ன இந்த கிழவி விட்டாது இஷ்டத்துக்கு புலம்பிக்கிட்டே இருக்கே. நானும் மாமியார் ஆச்சேன்னு பொறுமையா இருக்கலான்னு பார்த்தா விட மாட்டா போல இந்த கிழவி. இரு, இன்னைக்கு எதை கொண்டு அடிச்சு இவ மண்டையை பழக்கலாம். நல்ல ஒரு உருட்டு கட்டையா தேட வேண்டியதான். நல்ல சரியான கட்டையா தான் இருக்கு. இன்னைக்கு அடிக்கிற அடியில என் மாமியார் மண்டையில இருந்து பொலு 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 ரத்தம் வரணும். எவடியவ வெள்ளிக்கிழமை அதுமா வீட்டு வாசல்ல இருந்து புலம்பிக்கிட்டு இருக்காவ? ஐயா, நாம இவ்வளவு நேரம் புலம்புனது நம்ம மருமகள் கேட்டிருக்குமோ? ஐயோ, அவ சரியான சவுண்ட் பாத்தியாச்சே. மருமகளே, என் மாமா மருமகளே, என்னத்த சவுண்ட் எகிருதே? என்ன பத்தி உங்களுக்கு தெரியுமில்ல? தெரியும் மருமகளே, தெரியும். நீ ஒரு சவுண்ட் சரோஜான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏதோ புலம்பிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆடி வெள்ளிக்கிழமை ஆத்தா உன் கோயில்லன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஐயோ, முழுசா கேட்டுட்டா போல. என்ன இன்னைக்கு மண்டையை பொழக்காம விட மாட்டா. கையில உருட்டு கட்ட வேற வச்சிருக்கா. இந்நேரம் பார்த்து என் மாவ எங்க போனான்னு தெரியலையே. என்ன இந்த கிழவி யார தேடுறான்னு தெரியலையே. என்னங்கத்த, நான் பேசுறது கேக்குதா இல்லையா?
ஏண்டி சரோஜா, ஒரு பொம்பளை பேசினா வீட்டுக்கு வெளியே சத்தம் கூட கேட்க கூடாது. ஆனா உன் சத்தம் இந்த தெருமூல வரைக்கும் கேக்குதுடி.
ஆமா, உங்களுக்கு நான் இப்ப போட்ட சத்தம் தான் கேட்டிருக்கோம். இவ்வளவு நேரம் உங்க அம்மா சொன்னது கேட்டிருக்காது. வாடா மவனே வாடா, உன்னைய தாண்டா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். நல்ல வேலை கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீ வந்துட்டடா, வந்துட்ட. கும்பிட போன தெய்வம் எட குறுக்கே வந்ததடா.
ஏம்மா காலங்காத்தால அவ பொங்கி வைக்கிறத தின்னுட்டு சத்தமில்லாம இருக்கதை விட்டுட்டு வாசல்ல உட்காந்து ஏமா வம்பு வளர்த்துக்கிட்டு இருக்க?
அடே, நான் உன்னை பெத்த தாய்டா, ஏதோ நாய்கிட்ட பேசுற மாதிரி பேசுறியேடா.
உங்க மாமியார் மருமகளை சண்டையை விலக்கி வைக்கிறதே எனக்கு பெரிய வேலையா இருக்கு. என்னடி பிரச்சனை இப்போ உங்க ரெண்டு பேத்துக்கும்?
ஓ, காலையில ரெண்டு முட்டை ஆம்லேட் போட்டு தின்னமியா, அதுக்கு உங்க அம்மா கூவே உக்கல்னு வாசல்ல உங்க கூவி கூவி ஊர் அழைச்சிக்கிட்டு இருக்கியா? அது வந்தியா இன்னைக்கு கடைசி வெள்ளி, ஆடி மாசம் கடைசி வெள்ளி. அவ அவ வீட்டு வாசல்ல கோலம் போட்டு ஆத்தாவும் கோயிலிலேன்னு கோயில பார்த்து போறாள்வ. ஓ மண்டாட்டி என்னடா பண்றா? சாமி குத்த வந்துரும்னு ஏதோ புலம்பிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு இப்படி உருட்டு கடையை தூக்கிக்கிட்டு வராடா வராடா. கொஞ்ச நேரம் கழிச்சு மட்டும் நீ வந்திருந்தா உங்க அம்மையை நீ உசுரோட பத்திருக்க மாட்டடா, உசுரோட பத்திருக்க மாட்டே. ஆவுனா இந்த கிழவி ஒரே நீலி கண்ணீர் வடிச்சு மவன்கிட்ட ஏதாவது நல்ல பேர் எடுக்க முயற்சி பண்ணுது. இனிமேல வாயை திறக்கையில வாயிலே உருட்டு கட்டையை போட்டு அடிக்கணும். உங்க மவன் வந்ததால இன்னைக்கு தப்பிச்சிட்டியா. இதுக்கு மேல ஏதாவது புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா உருட்டு கட்ட கண்டிப்பா உங்க மண்டையை பதம் பாத்திரம் பாத்துக்கங்க. பாத்தியாலே நான் பெத்த மவனே, நீ நிக்கும் போதே அவ என்ன மிரட்டு மிரட்டுறா பத்தியா?
ஏம்மா பின்ன அவ மிரட்டாம என்ன பண்ணுவா? நான் தான் சொல்லிட்டேன்ல, அவளுக்கு பிடிச்சது அவ என்ன கிழமைனாலும் என்னத்தையே தின்னுட்டு போறா. நீ சும்மா இரேமா. அவ டயட்டுங்க பேர்ல காலையில சோத்த திங்காம ரெண்டே ரெண்டு முட்டையை மட்டும் தான் திங்கா. அது பாட்டுல நீ ஏன் புலம்பிக்கிட்டு இருக்கமா?
ஏலே, முட்டையை தின்னுட்டு இன்னும் முட்டை கோசு மாதிரி வீங்கிக்கிட்டு தான்லே போறா. உடம்பு குறைஞ்ச பாடு இல்ல. பாத்தீங்க பாத்தீங்களா? இப்படிதான் உங்க அம்மா என்னைய பார்த்து முட்டைக்கோசு, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் பூசணிக்கான்னு நிறைய பேர் வச்சுக்கிட்டு தள்ளிட்டாவ. ஏ, எனக்கு வர கோவத்துக்கு.
ஏமா இப்படி காலங்காத்தாலேயே மல்லு இழுக்க நீ? அவ என்னத்தையோ தின்னுட்டு போறா, எப்படியோ இருக்கா, உனக்கு என்ன?
ஏண்டி மருமவளே, நீ பாட்டுல ரெண்டு முட்டையை வச்சு தின்னுபிடுவ, எனக்கு சோறு வேணுமே. இப்ப நான் எங்க போறது? நல்ல ஒரு பெரிய அகல தட்டை எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு வீடு வீடா போய் பிச்சை எடுக்க போங்க. பாத்தியாலே சவுண்ட் சரோஜாக்கு புருஷனா இருக்கியே, அவ என்ன சவுண்ட் விடுதா கேட்டியாலே?
ஏண்டி ஏண்டி நீ வேற வாயை மூடவே மாட்டேக்க. எங்க அம்மா தான் ஒரு ஓட்ட வாயினா பொலர் வாயினா, நீ வந்து இப்படி சவுண்டு சரோஜாவா இருக்கியடி. ஏண்டி முடியலடி.
எனக்கு சோறு பொங்கி கெச்சாலா இல்லையான்னு கேக்குது ஒரு தப்பால.
நீ முட்டையை அவிச்சு தின்னு, இல்ல ஆம்லேட் போட்டு தின்னு. என் பிள்ளைகளுக்கு உனக்கு எனக்கு எல்லாம் சோத்த பொங்கி வச்சியா இல்லையா? எங்க அம்மா பேரு வயிறு வசிக்கிங்க அவரு.
உங்க அம்மைக்கு இருக்கிறதெல்லாம் வயராயா வண்டார் குழலி மாதிரி இருந்துகிட்டு அம்புட்டையும் அமுக்கு அமுக்கிட்டு தின்னுக்கிட்டு இருக்கு. காலையில ஒரு பாக்கெட்டு மிச்சர் தின்றுருக்கு, ஒரு செம்பு காப்பி குடிச்சிருக்கு. இன்னும் என்ன வயிறு பசிக்கு? மணி 8:30 தானே ஆகுது. எட்டு 8:30 ஆகுது, 7 மணி ஆகுது. அது உனக்கு என்னடி? நான் உனக்கு மாமியார், நீ ஒழுங்கு மரியாதை சோத்த பொங்கி வச்சிரு பாத்துக்க. வச்சாச்சு வச்சாச்சு, நல்லா ஒரு அண்டா நம்ப போ, சோத்த பொங்கி வச்சாச்சு. நல்லா குண்டா குண்டா வச்சு தின்னுங்க.
அதான் எங்க அம்மா வயிறு வசிக்குன்னு சொல்லாதாடி. நீ போய் ஒரு தட்டுல ஒரு சோத்த போட்டு எடுத்துட்டு வந்தானே.
மரியாதை மரியாதை, அது எங்க இங்க இருக்கீங்க மாதிரி தான். இவளே எனக்கு மருமவள கிடைச்சாலே ஆளுங்க மண்டையும் பாரு. ஆமா, நீங்க மட்டும் பாக்குறதுக்கு ஐஸ்வர்யாக்கு தங்கச்சி மாதிரி இருக்கியா, நான் பாக்குறதுக்கு உங்களுக்கு இப்படி தெரியுமே ஆளும் மண்டையுமா. சரி, போயும் போய் எங்க அப்பா இந்த குடும்பத்துல என்னை கட்டி வச்சு இப்படி பாடா படுத்துறாரு. போயும் போய் இப்படி ஒரு மருமகம் எனக்கு வந்துட்டு நான் தான் பாடாப்படுதேன். ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் இந்த கிழவி பேசுற பேச்சுக்கு அவளுக்கு நான் சுவாத்தல விச வைக்காம விட மாட்டேன். பாத்தியாலே, பெண்டாட்டியை கட்ட சொன்னா ஒரு பீரோல கட்டிட்டு வந்திருக்கு. அது என்ன வரத்து வருது பாத்தி.
அம்மா நீ தான் கொஞ்ச நேரம் வாயை முடிக்கிட்டு இருேமா. நீ பூசணிக்காய் உருளைக்கிழங்குன்னு சொல்லுறதுக்கே அவ ஆடு ஆடுன்னு ஆடுதான். இதுல வேற நீ பீரோலுன்னு சொன்னது அவ காதுல கெட்டுதோ அவ்வளவுதான். கண்டிப்பா உருட்டுக்கட்டையை போட்டு மண்டே பொழந்தாலும் பொழந்துருவோமோ, பார்த்து ஜாக்கிரதையா இரு.
ஆமாலே, நீ சொல்றது சரிதான். உன் பெண்டாட்டி சரியான சவுண்டு தரச்சா வச்சு அதை மறந்துட்டேன் பத்தியா. இந்த கிழவி பேசுற பேச்சுக்கு இந்த கிழவி நான் சோறு பொங்கி வைக்கிறது மட்டும் இல்லாம கொணாந்து வேற கொடுக்கணுமா? தின்னணி கிழவி. பாத்தியாலே, பாத்தியா, ஒரு அண்டா சோறு வச்சுட்டு வந்திருக்கா. ஒரு திட்டம் வைக்கப்படாது. யோ மனுஷா, உங்க அம்மையை சொல்லி வச்சுக்க பாத்துக்க. நேத்து கொஞ்சோண்டி சோறு வச்சிருந்ததுக்கு கொஞ்சமா சோறு வச்சுட்டா எனக்கு சோறு போடாம கொல்ல பக்கான்னு ஒரே சண்டை. இன்னைக்கு நிறைய சோறு வச்சுட்டு வந்ததுக்கு நிறைய சோறு வச்சுட்டு வந்திருக்கானு அதுக்கும் அலறுதாவ. என்னதான் செய்யணுங்க உங்க அம்மா கேட்டு சொல்லியா?
ஏம்மா ஏமா அக்க போர் பண்ணுத? இருக்க குடுக்க சொத்த சாப்பிடமா வேணும்னா இன்னும் கொஞ்சம் வாங்கிக்க, வேண்டான்னா மிச்சத்தை வச்சிரு. ஏமா இப்படி பண்ணுத?
அதுக்கு இல்லலே, மொத்தமா ஒரு தட்டுல அணியன் சோத்தை பார்த்தோம்னு வச்சுக்கோயே, ஒரே மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்கு. நிறைய சாப்பிடவே முடியல போல. வேணும்னு எனக்கு கொஞ்சம் வச்சு வச்சு சாப்பிட்டுக்கிடுவேன்ல நானு.
ஏன்டி இப்படி பண்ணுத? கொஞ்சம் வச்சு கொடுக்க வேண்டியானே.
யோ, நேத்து கொஞ்சம் வச்சு கொடுத்ததுக்கு நீ என்ன சொன்னா நிறைய வச்சு கொடுன்னு. இன்னைக்கு நிறைய வச்சு கொடுத்துருக்கு, கொஞ்சம் வச்சு கொடுங்க. உனக்கு உங்க அம்மைக்கு ஒரு வேலையே இல்ல. விஷம் சோத்துல உங்க அம்மைக்கு மட்டும் தான் வைக்கன்னு பார்த்தேன். நீ இப்படி பேசிட்டு இருந்தா உனக்கும் சேர்த்து விஷம் வச்சிருவேன் பாத்துக்க.
ஏமா பாத்தியா அவ என்ன சொல்லிட்டு போறான்னு? நீ பேசுற பேசிக்கு உனக்கு மட்டும் இல்லாம எனக்கும் சேர்த்து பேச வச்சிருவேங்கம்மா. கொஞ்சம் பார்த்து பக்குவமா பேசுமா.
என்ன இவ கையில சோத்தை கொடுத்துட்டு சோத்துல விஷம் வச்சிருவேன்னு சொல்லிட்டு போறா. ஒருவேளை இந்த சோத்துல ஏற்கனவே விஷம் வச்சிருப்பாளோ?
சரோஜாக்கா, ஏக்கா சரசக்கா, சரோஜாக்கா, ஏக்கா சரோஜாக்கா. என்ன சரோஜாக்கா மாமியாரு, ஒரே சந்தோஷம் தான் போங்க உங்களுக்கு.
ஏமாட்டி, உங்களுக்கெல்லாம் வீட்டுல வேற வேலையே இருக்காதியா? வீடு வீடா வந்துருவியா போலுக்க.
உங்க மருமகளை திட்டினா பத்தாதாக்கும், என்னையும் சேர்த்து திட்டிக்கிட்டு. நான் ஒன்றும் உங்க மருமக இல்ல, சரியா? அவகிட்டயே உங்க வம்பு தும்பெல்லாம் வச்சுக்கோங்க. நான் சும்மா பேசிட்டு போலாம் தான் வந்தேன்.
நெட்டவள்ளி, அடியே நெட்டவள்ளி.
என்ன சரசாக்கா, காலையில உங்க மாமியார் இஞ்சி தின்ன மங்கி மாதிரி உட்காந்துருக்கு என்ன?
வீட்டுக்கு ஒட்டெடுக்க ஒற்றை குச்சி மாதிரி இருக்க இவ என்ன பார்த்து இஞ்சி தானே மங்கிய நான் சொல்றேன். இருக்கு இருக்கு. ஏண்டி உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், வந்தோடனே என் மாமியார்ட்ட வா கொடுக்காதன்னு. என்கிட்ட நேரடியா வர வேண்டியதானடி.
என்னக்கா பண்றது, வாசல்ல உட்காந்துருக்கு, சத்தம் கொடுக்காம வர முடியாதுல்ல.
சரி உட்காருடி. ஆமா ஆமா, காலையிலேயே ஊர் கதையை பேசி உருப்பற்றும் குடும்பம். இதுல வேற உட்காரு உட்காருன்னு உபசரிப்பு வேற. பாத்தியாடி, இந்த கிழவிகிட்ட மாட்டிக்கிட்டு நாம் படுத்த பாடு இருக்கே, எப்பப்பா சொல்லி மாளாதுடி.
ஆமா, நீங்க தான் பெரிய சவுண்ட் பாட்டியாச்சே, கிளவி எதுவும் பண்ணல?
அது எப்படிடி சும்மா விடுவேன், நான் தான் சவுண்டு சரோஜாச்சே. என் புருஷன் வந்து காரியத்தை கெடுத்துட்டாரு பாத்துக்க. அது மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு சன் டிவில தலைப்பு செய்தியை நானும் என் மாமியார் தான் வந்திருப்போம்.
என்னக்கா என்னாச்சு?
ஒரு உருட்டுக்கட்டை எடுத்துக்கிட்டு மண்டே பொழந்துடலாம் நினைச்சுதான் போனேன். அதை ஏன் கேக்குற? மருமக கையால் மண்டையில் அடிபட்ட மாமியார் ரத்த வெள்ளத்தில் மரணம் அப்படின்னு வந்திருக்கு நியூஸ்ல.
அடடே, பின்ன என்னாச்சுக்கா? உங்க புருஷன் வந்து காரியத்தை கெடுத்துட்டாரு போலுக்க.
அடி ஆத்தாடியோ, மண்டையை பொளந்து கொலை பண்ண போறாளா இல்ல அம்மிக்கல்ல எடுத்து தலையில போட போறாளான்னு தெரியல. சோத்துல வேற வித வைக்கன்னு சொன்னா இந்த சோத்தை சாப்பிடலாமா வேணாமா? வயிறு வேற பசிக்குதே. சவுண்டு சரோஜாவை மருமகளா வச்சுக்கிட்டு இப்படி சோத்துல கை வைக்க முடியாம பண்ணிட்டாளே. இரு இரு, என் மாமியாருக்கு ரசம் வச்சே வேணுமான்னு கேட்டு வரேன். கேட்டு சோத்துல கொஞ்சோண்டி விஷம் ஊத்திக்கிட்டு எல்லாத்தையும் நல்ல ருசியா இருக்கும். என்ன மருமகளை சொல்ற? சோத்துல விஷம் ஊத்தையா? அதுல வேற நல்லா இருக்குன்னு வேற சொல்ற. <laughs> விஷம் இல்லத்தே, டங்கு ஸ்லிப் ஆயிருச்சு, கொஞ்சம் ரசம் ஊத்தவான்னு கேட்டேன். வேண்டாம் வேண்டாம், நீ வைக்கிற ரசமும் விஷமும் ஒரே டேஸ்ட்ல தான் இருக்கும், எனக்கு வேண்டவே வேண்டாம் மருமகளே. <laughs> அந்த பயம் இருக்க. சவுண்டு சரோஜனா சும்மாவா? கிளவிய பத்தியா ரசத்துக்கு இப்படி மிரளுது, இதெல்லாம் வேற விஷம் வச்சுட்டேனாலும்.
அது சரி, இவ்வளவு கூட இல்லைன்னா எப்படிக்கா?
ஆமா, இன்னைக்கு காலையில உன் மாமியா கூட நீ எந்த சண்டையும் போடலையாட்டி?
நான் எங்க போடாம இருந்தேன்? அதெல்லாம் காலையில முத்தம் தொளிக்கையிலேயே சண்டை போட்டுட்டு தாங்க தொளிச்சேன். சண்டை போடலைன்னா நமக்கு மண்டை உடஞ்சிராது.
பின்ன என்னடி, மாமியார்ன்ற பேர்ல வீட்டுல இருந்து நம்மள தொல்லைப்படுத்திட்டு இவளுக படா படுத்துறாளுக. பதிலுக்கு நம்ம கொஞ்சமாவது பண்ண வேண்டாமாடி? அந்த காலத்து மருமகளுக மாதிரி வீட்டுக்குள்ள அடங்கி ஒடுங்கி கிடப்போம்னு நினைச்சிருக்காளுவ. மண்ணே திருக்கிறேன்னு தெரியாது இவளுகளுக்கு. அட பாவி, இவ இன்னும் விட மாட்டா போல. எலே, சோத்த சாப்பிட பயமா இருக்குலே, விஷங்கசம் வச்சிருப்பாளோ?
அதெல்லாம் ஒண்ணும் வச்சிருக்க மாட்டா, சாப்பிடுமே. ஏன்டி நீ வச்ச சோத்தை எங்க அம்மா சாப்பிடுதா பயப்படுதா வெட்டி.
அது சரி, வாய்க்கு ருசியா செஞ்சு வச்சா இந்த கிழவிக்கு இருக்கியா இரு, அந்த உருட்டுக்கட்டை எடுத்துட்டு வா. என்னது, நான் பொங்கி வச்ச சோத்தை திங்க முடியலையா? இருக்கு இருக்கு, இன்னைக்கு ஒரே போட்ல மண்டையில ரத்தம் பார்க்க விட மாட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.